விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
Hello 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 யாரு பேசுறீங்க?
hello,
யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello,
எப்படி சோமா சுந்தரி?
ஓ, நீங்க ஆமாம்.
ஸ்ரீட மகனுக்கு பர்த்டேயா? அப்ப எங்களுக்கு அழைப்பில்லையோ?
எல்லாருக்கும் சேர்த்து தானே, எல்லாருக்கும் சேர்த்து தானே.
நான் விக்கி என்று சொல்லி தெரியுமா? யூகேல இருந்து வந்து நிற்கிறேன்.
ஆர் விக்கி? ஆர் நீங்க செல்லம்மாடே?
ஓம் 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 ஓம்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன் செல்லமாடமான் தான்.
கண்டுபிடிச்சேன். உங்களுக்கு என்ன சொல்லியா வேணும்?
அதுதானே.
கடவுளே, எவ்வளவு காலம் குரல்
பலகாட்டார சொல்லவா வேணும்? பலகாட்டார சொல்லவா வேணும்?
விளங்கல.
பலகாட்டார சொல்லவா வேணும்?
என்ன பெருசா செக்கிரிக்கல் போல இருக்கு கொண்டாட்டங்களா?
ஓ, சும்மா சின்ன கொண்டாட்டங்கள்.
சின்ன கொண்டாட்டம் இல்லை, நான் காப்பாத்துறேன் காப்பாத்துறேன். ஆடல் பாடல் கொண்டாட்டங்கள்.
கார் பார்த்துட்டீங்களா?
எனக்கு வாட்ஸ்அப்ல வந்தது, வாட்ஸ்அப்ல வந்ததப்பா.
வந்ததா?
சரி, எப்ப கல்யாணம் முடிச்சவன்?
அவன் 2019.
சின்ன பொடியனா பாத்துறானப்பா, ஊர்ல வச்சு சின்ன பொடியனா பாத்துறான் அவனை.
சின்ன பையனா பார்த்தீங்கன்னு ஒரு வயலுக்குள்ள கண்டிருப்பிய.
தூக்கி அதுதான் இப்ப அவன் மகனுக்கு ஒரு வயதுல கண்டேன், ஒரு வயதுல கண்டு நான் அப்படி அங்கால போயிட்டு இருந்தானே சுந்தரி அக்கா.
அதக்க
நான் அங்கால கனடா போயிட்டேன். இப்போ 40 வரைக்கத்துக்கு மேல போயிட்டு நான் போய் வந்து போயிட்டேன்னு. நான் இப்போ திடீர்னு வந்தேன் ஞாயிற்றுக்கிழமை. இப்போ நான் சர்ப்ரைஸ் ஒன்று கொடுப்போம் பண்ணிட்டு ஃப்ளைட்டில் தான் வர போறேன். அப்போ சொன்னாங்களே இப்படி பேர்ட் டைம் இருக்கு, அப்போ போயிட்டு வருவோம் சொல்லி.
சரி சரி, எல்லாரும் வாங்க. எப்படி போகுது யூகே?
அதுதான் எனக்கு யூகே என்ன சரியான குளிர் இப்போ வெயில். இப்போ நாங்கள் குடும்பமாக வந்திருக்கிறோம், இங்கால.
எல்லாரும் வந்திருக்கல. எத்தனை பிள்ளையாள்?
எனக்கு இப்போ 3 பிள்ளைகள், எல்லாம் பெரியாக்கள்.
பெரியாக்களே.
ஒருத்தன் பைலட்டாக இருக்கிறான், ஒருத்தன் இன்ஜினியராக இருக்கிறான்.
ஆ ஆ ஆ
மூத்தவன் ஃப்ளைட்லாம் வந்து நாங்கள்.
ஃப்ளைட்டா யூகேக்கு ஓடுறாரா?
ஓ, அவன் தான் இப்போ யூகேக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறான். அப்போ அவனோட சும்மா அவன் இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ஓடினவன். அப்போ பிள்ளைய வாழ்த்தோணும் தானே, நாங்கள் வரவேற்கணும் தானே.
அதைத்தானே அம்மா அப்பாவா இருந்து.
ஓ, பக்கத்தில் நானும் வைஃபும் இருந்தாங்க. நடுவில் அவன் குச்சி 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 ஓடிக்கொண்டு இறக்கி போட்டான்.
பரவாயில்ல, அப்ப நாங்களும் தரலாம்.
எல்லாரும் சுத்தி அடிப்போம் மட்டக்களப்ப.
மட்டக்களப்பு. அப்ப எங்களை யூகே கூட்டிட்டு போறேன் இல்லையோ ஃப்ளைட்ல?
கண்டிப்பா போவோம். கல்லடி பாலத்துல தான் கொண்டு வந்து இறக்க போறேன்.
மகன் ஃப்ளைட்டுன்றீங்க.
கல்லடி பாலத்துல தான் கொண்டு வந்து இறக்க போறேன். எல்லாரும் இப்ப
நல்ல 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 நல்லா.
ஓ இப்ப சுரி கேள்விப்பட்டாண்டா சரியான சந்தோஷப்பட போறானே.
அதுதானே. ஃப்ளைட்ல வேற போறீங்க எல்லாரும்.
அவர் என்ன செய்கிறார் இவர் நம்மட?
பிசினஸ் தான், சூப்பர் மார்க்கெட் அப்பாட.
ஆஹா, பர்த்டேக்கு என்ன என்ன செய்யணும்னு சொல்லுங்க டக்குன்னு. நான் எல்லாம் செஞ்சு விடுறேன், பிரச்சனை இல்லை. சர்ப்ரைஸா
என்ன சர்ப்ரைஸா செய்ய போறீங்க? செய்யுங்க. ஃப்ளைட்ல வேற போறீங்க எல்லாரும். மகன் ஃப்ளைட் ஓடுறான்.
அதுல தான் வர போறோம். இனி யாருக்கும் சொல்லாங்க, வெபரில் தான் கொண்டு வந்து இறக்க போறேன். வெபர்ல.
ஐயா தங்கச்சி நிற்கிறாள் தெரியுதா அவளை?
யாரம்மா பேர் என்ன?
தேவி.
தேவிக்கிறாளோ?
ஓ என்ன தேவி என்ன மாடமா?
கொடுக்கல.
ஹலோ.
எப்படி அம்மா சும்மா இருக்கிறியோ?
ஓ, நல்ல சுகம்.
ஆ, ஓ, நான் விக்கி அண்ணா, நல்லா இருக்கிறேனம்மா.
நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஞாபகம் இல்ல, ஆனா கண்டிருப்பேன். நான் சொல்லுங்க.
கண்டிருப்பியல் ஊரில் கண்டிருப்பியல். நான் இப்போ 40 வருஷமம்மா போய் யூகே.
40 வருஷமா. அப்ப நான் சின்ன கண்டிருப்பேன், 6-7 வயசு.
உன்னையும் சின்ன பிள்ளை தூக்கி வளர்த்தான் அடிக்கப்பா உன்னையும். போன இப்ப உனக்கு எத்தனை வயசு தேவைக்கு?
எனக்கு 51 வயசு.
நான் உன்னைய தூக்கி வளர்த்த நான் அடியப்பா.
அதான் தம்பி அந்த பாடு கூட்டங்கள் எல்லாம் போயிட்டு திக்கி திக்கா
எல்லாம் போய் இப்ப ஸ்ரீயிட மகன் பர்த்டேல நாங்கள் சந்திக்க போறோம் எல்லாம் வேண்டாம்.
சரி வாங்க வாங்க.
நீங்க இனி அழைப்ப கொடுக்காட்டி நாங்கள் வருவோம், கண்டிப்பா வருவோம். இனி சிறிய நாங்கள் சின்ன பொடியில பார்த்த பொடிக்கு அவன் மகனுக்கு பர்த்டேனா நாங்கள் வராம இருப்போம். என்ன
அதான் அது சரி.
சந்தோஷம் எல்லாம் கொண்டாடுவோம் அப்ப. சரியா?
சரி வாங்க வாங்க.
கொடுங்க அவையிட்ட மாமியிட்ட.
சரி.
வேற மாமா அவருக்கா கனடால இருந்து எடுத்தவர் இந்த பரம்பரை எழுதுறேன் எழுதுறேன்.
வேற என்ன? அப்ப அடுத்தவர்
அவர் பேரா எங்களுக்கு.
அது பிரச்சனை இல்லை, எல்லாம் பண்ண நாங்கள் பயணிப்ப படிக்கப்பா. சரியா? இப்ப பிறந்த நாள் கொண்டாடுறதுல எல்லாம் நாங்கள் கொண்டாடிப்போம். சரியா?
சரி, கட்டாயம் வரணும் பிள்ளைகள் எல்லாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஃபிளைட்லாம் வருவோம், ஃபிளைட்லாம் வருவோம், ஃபிளைட்லாம் வருவோம்.
சரி,
ஃபிளைட்லாம் வருவோம், பேப்பர்லாம் வந்துறாங்க. சரியா?
சரி, பேப்பர்ல பிரச்சனை இல்லை.
சரி, அப்ப நான் என்னமே
நான் மாலையோட நிப்பேன், தைரியமா சொன்னா.
கண்டிப்பா கண்டிப்பா மாலைகள் ஒன்று உங்களுக்கு வேணா, நான் சும்மா வந்துறங்க சிம்பிளா போயிடுவேன்.
நிக்கிறான், மகன் நிக்கிறான்.
சரி சரி. ஹலோ வணக்கம், நாங்க Sooriyan FM ல இருந்து கதைக்கிறோம்.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
ஹலோ
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.